அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருட பிறப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது. இந்த சிம்மத்துக்கு வனவாச வாழ்க்கை அப்படின்னு கூட சில பேர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக பெரும் மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால 2025ஆம் ஆண்டில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. குறிப்பிட்டு இந்த வருடம் கிரக பயிற்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த ராசிக்கு எப்படியான பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்கள் இருக்குது, அதை நான் முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும், நல்லபடியாக தெளிவுபடுத்திக்கணும், என் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். இந்த புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, படிப்பிற்கு உடல் ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும் அப்படின்னு மாணவர்களுக்கு சொல்லப்படுது. படிப்பிலும் ஆர்வம் காட்ட முடியறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. கூடுமானவரை நீங்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்துறது தான் உங்களுக்கு வெற்றிக்கான வழிவகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஏற்ற இறக்கமான காலகட்டமாக தாங்க இருக்கும். குருவினுடைய பார்வையானது உங்களுக்கு லாபம் தரக்கூடிய வீட்டை பார்க்கறதால வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு உயரும். சேமிக்கக்கூடிய பணத்தை பத்திரமா வைத்து கொள்ள வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குரு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் சனி, ராகு மற்றும் கேது உங்களுக்கு சாதகமற்ற நிலையில செல்வதால வருமானம் தடைபடலாம், பொருளாதாரத்தில் சிக்கல் ஏற்படலாம். நிதி விஷயங்கள்ல அதிக கவனம் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கலவையான பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. தடை தாமதங்களை கடந்து வேலையில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தடைகளை கடந்த பிறகு தான் உங்களுக்கு அனைத்தும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. குருவினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கிறதால வேலையில் சிறப்பாக செயல்பட முடியும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும், ஆதரவும் கிடைக்க பெறுவீங்க. எனினும் ஏற்ற இறக்கமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரே அலுவலகம் அல்லது ஒரே இடத்துல வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கொண்ட ஒரு தம்பதிகளுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீடு, வண்டி, வாகன யோகங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு சாதகமான நிலையில் இருக்கிறதால நிலம், சொத்து, சுகபோகம், சேர்க்கை இவை எல்லாமே உண்டாகும். கட்டிய வீடு வாங்கக்கூடிய சூழல் உண்டாகும். புதிய வீடு கட்டக்கூடிய யோகமும் கூடி வரும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் தேடி வரும். பழைய வாகனத்தை விட்டுட்டு புதிய வாகனம் கூட வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் எதிலுமே நீங்கள் ரொம்பவே ஒரு கவனமாக இருக்கணும், எதிலுமே எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிலும் எளிதில் முடியக்கூடிய காரியங்களில் மட்டும் கவனம் செலுத்தணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவித்தோன்னு செய்யக்கூடாது. தீவிரமாக ஆலோசனையை மேற்கொண்ட பிறகே நிலமோ வாகனமோ வாங்கிறதுக்கான முடிவுகளை எடுக்கணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் 2025 புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு கலவையான பலன்களையே தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ராகு மற்றும் கேது பகவானினுடைய தாக்கம் குடும்பத்தில் உங்களுக்கு விரிசலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னும், குடும்ப உறவுகளில் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. செவ்வாய் கிரக பயிற்சி சாதகமான பலன்களையும் சாதகமற்ற பலன்களையும் தரலாம். கணவன் மனைவி உறவாக இருந்தால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்ப பெரியவர்களிடத்துல ஆலோசனை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் வேண்டும் எனவும், உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு தேவைப்படுகிறது எனவும் சொல்லலாம். ஜனவரி முதல் மார்ச் வரையில் சனியனுடைய பார்வை முதல் வீடு மீது விழுது. இது உங்களுக்கு உடல் அசதியை ஏற்படுத்தலாம். மார்ச் மாதத்துக்கு பிறகு சனியின் பெயர்ச்சி உங்களுடைய 8வது வீட்டிற்கு செல்லுது. இது உங்களுக்கு துக்கத்தை குறிக்கிறது அப்படின்னும், அதோடு கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன பிரச்சனைகள், வழக்கு இவையெல்லாம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலை கூட உங்களுக்கு வரலாம். அதாவது குடும்பத்தை விட்டுட்டு தள்ளி இருக்கக்கூடிய சூழ்நிலை வரலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு வனவாசம் அப்படின்னு இதை தான் சொல்கிறாங்க. எனினும் குருவினுடைய தாக்கம் உங்களுடைய லாப வீடு மீது விழுது. அதனால் ஓரளவு பிரச்சனைகள் குறையலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடும். கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் பருமன் கொண்டவங்க உடற்பயிற்சி செய்வது ரொம்ப நல்லது. நாள்தோறும் நடைப்பயிற்சி செய்து வர உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருமணத்திற்கு வரன் பார்க்குறவங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். மகன் அல்லது மகளுக்கு திருமணம் நடக்கும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் செய்வதற்கு ஏற்ற காலம் எனவும், காதல் திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல காலமாக இருக்கிறது எனவும், கலப்பு திருமணம் கூட உங்களுக்கு மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு எனவும், ஏற்கனவே திருமணமான தம்பதிகளுக்கு இடையில பிரச்சனைகள் வரலாம், எனவே விட்டு கொடுத்து போறது சிறப்பு எனவும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மார்ச் மாதம் வரையில் சனி பகவான் 7வது வீட்டில் இருப்பார் அப்படின்னும், இது தொழில் வாழ்க்கையில் ஓரளவு சாதகமான பலனை கொடுக்கும் என்றும், மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் 8ஆம் வீட்டிற்கு செல்வார், இது சாதகமற்ற நிலையில் இருக்கும் எனவும், தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணத்தை தவிர்ப்பது நல்லது எனவும், முதலீடு உங்களுக்கு செய்யக்கூடாது எனவும் எச்சரிக்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எந்த நிலை இருக்கிறதோ அதே நிலையில் நீங்கள் ட்ராவல் பண்ணுவது தான் நல்லது. யாரையும் நம்பக்கூடாது. கடன் வாங்குவதை தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு.
வியாழக்கிழமை தோறும் விநாயகர் கோவிலிலோ அல்லது சிவன் கோவில், பெருமாள் கோவில்களோ எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் பாதாம் தானம் செய்வது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. நாள்தோறும் நெற்றியில் குங்குமம் வைக்கணும். ஒரு சதுர வடிவிலான வெள்ளி துண்டை எப்போதும் உங்களுடன் வைத்திருக்கிறது ரொம்ப நல்லது. புதிதாக வீடு கட்ட ஆசைப்படுறவங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடியவங்க செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமான வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் இது போல் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகங்களுடைய அமைப்புகளை பொறுத்து ஒருவருடைய ஜாதகம் அமையுதுங்க. அந்த வகையில் இந்த வருடம் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். சரி, நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானுடைய பார்வை விழக்கூடிய காரணத்தால் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட காரியங்களில் சில நேரங்களில் லாபம் அதிகரிக்கும். வருமானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். பண வரவை அதிகரிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குரு பகவானுடைய சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். சனி மற்றும் ராகு இருவரும் உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கிறாங்க. பொருளாதாரத்தில் அவ்வப்போது சிக்கல்கள் வந்தாலும் கூட அது கண்டிப்பாக நீங்கி போகும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கலவையான பலன்களே சொல்லப்படுதுங்க. குரு பகவானுடைய தாக்கம் இருக்கக்கூடிய காரணத்தால் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் இவையெல்லாம் வரக்கூடும். ஆனால் அதை நீங்கள் பெரிதாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளிடம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய் பகவானுடைய இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான பலன்களையே பெற்றுக் கொடுக்குது. கணவன் மனைவிக்கு இடையே சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விட்டு கொடுத்து சென்றால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னும், பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எப்போதுமே நல்ல பலனையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இவையெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களையே கொடுக்கிறது. அதனால் நீங்கள் எந்த வகையிலையும் கவலைப்பட வேண்டாம். 2025ஆம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மிக பெரும் நன்மைகளையே பெற்றுக் கொடுக்கும். அதனால் நீங்கள் எந்த விஷயத்துலையும் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் என்ன மாதிரியான பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நம்ம சேனலில் ஏராளமான வீடியோக்கள் இருக்குது. அவை அனைத்தையும் நீங்கள் பார்த்து மகிழுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு பயனுள்ள தகவல்களை பெற முடியும். நன்றி நண்பர்களே.